कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेशतातं धनस्य मित्रं कन्दर्पनाशं कमलोत्पकाशं चिदम्बरेशं हृदि भावयामि। रमेशवन्द्यं व्रजदात्रिनाथं श्रीवामदेवं भवदुःखनाशं रक्षाकरं राक्षसपीडितानां चिदम्बरेशं हृदि भावयामि। देवाधिदेवं जगदेकनाथं देवेशवन्द्यं शशिकाण्डचूटं गौरीसमेतं कृतविघ्नदक्षं चिदम्बरेशं हृदि भावयामि।
Chidambaram கோயில்ன்றது ஒரு பிரமாதமான ஒரு ஒரு ஆர்கிடெக்சரை பார்த்தாலும் ஒரு என்ஜினியரிங்கை பார்த்தாலும் ஒரு பிரமாதமான விஷயம் தான், பிரமாதமான விஷயம் தானே. நீங்கள் பார்க்கணும், அந்த காலத்தில் எந்த ஒரு கிரேன் இல்லாமல், ஒரு லாரி இல்லாமல், எந்த மெஷினரி இல்லாமல் மனிதர் கையினாலேயே இந்த மாதிரி கல்லில் ஒரு கோயில் உருவாக்கணும். நீங்கள் கொஞ்சம் கற்பனை, ஒரு நாள் போய் அங்கே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் கையினால் இவ்வளோ இவ்வளோ பெரிய தூணெல்லாம் பண்ணி அங்கே வச்சு செஞ்சு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கணும்னு என்ன மாதிரி சக்தி வேணும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. கொஞ்சம் அது உருவாக்கின மனிதன் மனத்தில் எந்த மாதிரி தெம்பு இருந்திருக்கணும், எந்த மாதிரி தைரியம் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு செயல் இறங்கணும்னு அவனுக்கு எந்த மாதிரி தைரியம் இருக்கணும்.
இப்போ எல்லா மிஷினரி இருந்து நமக்கு தைரியம் கிடையாது, உண்மைதானே? அந்த மாதிரி வேலை எடுக்க முடியுமா நம்மளால? இப்போ எல்லாமே இருந்து எடுக்கிறதுக்கு பயமாகுது நமக்கு. ஒன்றும் இல்லாமல் வெறும் மனிதன் கையினால் உருவாக்கப்பட்டது. அது நீங்கள் டெய்லி ஊரில் இருக்கிறப்ப போய் பார்க்கணும். என்னதுக்குன்னா மனிதன் ஆள் சாமானியமான ஆள் இல்லை, ரொம்ப சாமானியமாக வாழ முடியும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் தூண்டுதல் வந்துடுச்சுன்னா அவன் ஒன்றும் சாமானியமான ஜந்து இல்லை, அவனை ரொம்ப வேலை பண்ணிடுவான், கற்பனை பண்ணிக்க முடியாது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி போட்டுடுவான். இது Chidambaram சொன்னால் யாரும் உங்கள் ஊர் பற்றி நினச்சிக்க மாட்டாங்க. உலகம் முழுக்கமாக Chidambaram என்ற வார்த்தை சொன்னால் உங்கள் ஊர் பற்றி நினச்சிக்க மாட்டாங்க, அந்த கோயில் பற்றி தான் நினைப்பாங்க. அப்படி தானே இருக்குது.
நீங்கள் சிதம்பரம் கோயிலினுடைய வடிவமைப்பை எடுத்துக்கொண்டாலே வடக்கே தலை வைத்து தெற்கே கால் வைத்து படுத்திருக்கிற ஒரு யோகியினுடைய திருமேனியினுடைய வடிவம்தான் சிதம்பரம் என்று சொல்லுவார்கள். அந்த வடிவ அமைப்பே அப்படித்தான் இருக்கிறது. சைவத்தை பொறுத்தவரையில் கோயில் என்றாலே சிதம்பரம் தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் சொல்லுகிறார். இந்த உள்ளமாகிய பெருங்கோயில் சிதம்பரம், அதான் பிண்ட சிதம்பரம். அதை நீங்கள் வந்து சிதம்பரம் கோயில் அமைப்பிலேயே பார்க்கலாம். இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு தங்க ஓடுகள் பொன்னம்பலத்தில் வேயப்பட்டிருக்கின்றன என்கிறார்கள். அது என்ன கணக்கு? இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு என்றால் ஒரு மனிதனுடைய ஒரு நாளினுடைய மொத்த சுவாச எண்ணிக்கை என்று சொல்லுகிறார். அதுபோல எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் என்பவை ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை சொல்லுவதாக அமைகிறது. அதே போல மனிதனுடைய இருதயஸ்தானத்தில் சிவபெருமானுடைய நடனம் லப்டப் லப்டப் என்கிற ஒலியாக நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்கிற தாத்பரியம் நமக்கு இருப்பதனாலே தான் அந்த பொன்னம்பல திருமேடை நேராக இருக்காது, கொஞ்சம் இடது பக்கமாக தள்ளி இருக்கும். என்ன காரணம்? மனித உடம்பில் இருதயம் கொஞ்சம் இடது பக்கமாக தள்ளி இருக்கிறது. அதுபோல் பொன்னம்பலம் அந்த ஒரு யோகியின் திருமேனி போல் இருக்கக்கூடிய சிதம்பரம் கோயிலில் இடது பக்கமாக தள்ளி இருக்கிறது. இருதயத்துக்கு இரண்டு பக்கமும் நரம்புகள் பாயும். ரத்தம் உள்ளே போவதற்கு ஒரு பக்கம், வெளியே வருவதற்கு ஒரு பக்கம். அதுபோல் பொன்னம்பல மேடையில் இரண்டு பக்கமும் படிகள் இருக்கின்றன. எவ்வளவு படிகள் இருக்கின்றன? ஐந்து ஐந்து படிகள் இருக்கின்றன.
இந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐந்து படிகள் சிவ பஞ்சாட்சரம் என்றும் நமசிவாய என்ற ஐந்து எழுத்தை குறிப்பதாகவும், இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஐந்து படிகள் குரு பஞ்சாட்சரம் என்று அந்த ஐந்து எழுத்தை குறிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்று சொல்லுவார். எல்லாவற்றையும் விட சிவபெருமான் பொன்னம்பலத்தில் தன்னுடைய இடது பாதத்தை உயர்த்தி ஆடுகிறார். அந்த இடது பாதத்திற்கு குஞ்சித பாதம் என்று பெயர். அந்த இடது பாகம் அம்பிகைக்கு உரியது. அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு தாத்பரியம். ஏனென்றால் ஒரு குறியீட்டு மொழியில் அம்பிகை தான் குருவாகவும் இருக்கிறாள். இறைவனிடத்தில் நம்மை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு குருவாகவும் அவள் இருக்கிறாள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால் மனிதனுடைய வடிவத்தையே சிதம்பரம் என்றும், அதில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தை பொன்னம்பலம் என்றும், அங்கே சிவபெருமானை உணர வேண்டும் என்றும் நமக்கு காட்டுவதற்காக இந்த ஆகாயத்தலமாகிய சிதம்பரம் அமைந்திருக்கிறது. திருமூலர் இதை ரொம்ப அழகாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், மானுடர் யாக்கை வடிவு சிவலிங்கம், மானுடர் யாக்கை வடிவு சிதம்பரம், மானுடர் யாக்கை வடிவு சதாசிவம், மானிடர் யாக்கை வடிவு ஆனந்த கூத்து என்று சொல்லுகிறார். நம்முடைய ஈஷாவில் நான் சொல்லுவது ஒரு தொள்ளாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு போன்ற ஆண்டுகளில் சத்குரு அவர்கள் முதல் முறையாக அமெரிக்க பயணம் மேற்கொண்ட போது அங்கே ஒரு ஓவியர் இருந்தார். அவர் உள்ளுணர்வினுடைய உந்துதலால் ஓவியம் வரையக்கூடியவர். எதிரே பார்ப்பதை அல்ல, பார்ப்பதன் மூலம் உள்ளுணர்வு என்ன உணர்த்துகிறதோ அதை வரையக்கூடியவர். சத்குரு அவர்களுடைய வகுப்பில் அமர்ந்து கொண்டே அவர் அந்த வகுப்பை கேட்ட வண்ணம் அவருடைய கைகள் எதையோ தீட்டி இருக்கின்றன. அதன் பிறகுதான் அவரே அதை பார்க்கிறார். அது ஒரு சிவலிங்கத்தினுடைய வடிவில் இருந்தது. அது அப்போது நம்முடைய இதழ்களிலெல்லாம் வெளிவந்தன. மானுடர் யாக்கை வடிவு சிவலிங்கம் என்று இதைத்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருமூலர் சொல்லியிருக்கிறார். மானுடர் யாக்கை வடிவு சிதம்பரம். ஒரு மனித உடம்பினுடைய தாற்பயம் அனைத்தும் சிதம்பரமாகிய அந்த வடிவத்தில் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஆகாய தத்துவத்தை பூதாகாயம் என்று சொல்லுவார்கள். பூத ஆகாயம் என்று சொன்னால் வெளியே சென்று நீங்கள் தரிசிக்கிற ஆகாயம் என்று பொருள்.
இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற அந்த ஈசனுடைய வடிவம் ஆகாசமூர்த்தி என்பதை இந்த திருத்தலத்தில் நடராஜ பெருமானோடு ஒன்றியவரான மணிவாசகர் மிக அழகாக திருவாசகத்தில் அண்டப்பகுதியில் ஈசனுடைய விரிவு எவ்வளவு, ஈசன் எவ்வளவு நுணுக்கமானவன் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். அதாவது மணிவாசகர் இரவு வேளைகளில் வானில் அண்ணார்ந்து பார்க்கின்றார், வானத்தில் இருக்கின்ற கோடானு கோடி அண்டங்களை பார்க்கின்றார். அடுத்து பகல் வேளையில் ஒரு குடிசைக்குள் நுழைந்து பார்க்கின்றார். இரு இடங்களிலும் அவர் கண்ணுக்கு ஈசனுடைய இரண்டு தன்மைகள் விளங்குகின்றன. அவற்றை தான் திரு அண்டப்பகுதியில் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடி மேற்பட விரிந்தன என்று சொல்கின்றார். இல்நுழை கதிரின் துண்ணனு புரிய சிறியவாகிய பெரியோன் என்று சிறியவாக இருக்கக்கூடிய பெரியோனை விவரிக்கின்றார். இந்த பெரியோன் என்று அவர் கூடுவது, அதாவது வானமண்டலத்தில் அண்டங்களெல்லாம் உருண்டை உருண்டையாக பிறந்தன, ஒன்றோடு ஒன்று இழுத்து கொண்டு அவை மிக அழகாக விளங்குகின்றன. அவற்றை எண்ணி பார்க்கின்றார் ம மணிவாசக பெருமான். ஒரு நூறு கோடி எண்ணி பார்க்கின்றார். ஒரு நூறு கோடி எண்ணியும் அது மேலும் விரிந்து கொண்டே இருக்கின்றது, குறுகவில்லை. அது எவ்வளவு விரிவோ அதைவிட விரிவானவன் ஈசன் என்கிறார். அதாவது ஈசன் என்பவன் ஆகாச பெருவெளி என்பதை மிக அழகாக இந்த திருவாசக பாடலிலே சொல்லியிருக்கின்றார். அதே போன்று அவன் நுணுக்கமானவன், எவ்வளவு நுண்ணியவன் என்பதை காட்டுவதற்கு ஒரு சின்ன குடிசையில், ஒரு கீற்று குடிசையில் ஒரு சிறிய துளை வழியாக சூரிய கதிர் வருகின்றது. அந்த சூரிய கதிரில் சிறிய சிறிய துகள்கள் மிதக்கின்றன. அதைவிட நுணுக்கமானவன் ஈசன் என்று சொல்கின்றார். அதாவது இரண்டு நிலைகளையும் திரு அண்டப்பகுதியில் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட விரிவான தோற்றமுடைய அந்த ஈசன் உரைகின்ற பதிதான் தில்லையம்பதி.
Chidambaram த்தில் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று திருவாதிரை. இந்த திருவாதிரை நடனம் மிக முக்கியமான நடனம். இந்த திருவாதிரை திருநாளில் Chidambaram த்தில் ஒரு தாத்பரியத்தை வைத்திருக்கிறார்கள். நடராஜ பெருமானை சந்நிதியிலிருந்து வெளியிலே கொண்டு போய் ஒரு வெள்ளை துணி கொண்டு அந்த திருவுருவத்தை மூடி பிறகு தீபாராதனை காட்டி மறுபடியும் சந்நிதிக்கு கொண்டு வந்து அவரை சேர்ப்பார்கள். இதற்கு வெள்ளை சார்த்து என்று பெயர். ஏன் இதற்கு வெள்ளை சார்த்து என்று பெயர் என்றால், ஆகாய வடிவமாக சிவபெருமான் திகழ்கிறான் என்பதை உணர்த்துவதற்காக, அந்த வெண்மையாகிய வெற்றிடத்தை காட்டுவதற்காக வெள்ளை துணியால் மூடி அதை வெள்ளை சார்த்து என்று கொண்டாடுகிறார்கள். இந்த திருவாதிரையில்தான் திருவாதிரைக்கு ஒரு வாய்க்களி என்கிற ஒரு பழமொழியும் இருக்கிறது.
பட்டினத்தாருடைய சீடராக இருந்த சேந்தனார் தன்னை தேடி வந்த ஒரு வயோதிகருக்கு களி படைத்திருக்கிறார். அந்த களி பொன்னம்பலத்தில் சிந்தி கிடந்ததை பார்த்து அந்த சிவனே வந்திருக்கிறார் என்பது அதனுடைய ஒரு தாத்பரியம். திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்பதற்கு இரண்டு பொருள் உண்டு. களி என்றால் மகிழ்ச்சி, ஆனந்தம். ஒருவா களி என்றால் நீங்காத ஆனந்தம் என்று பெயர். திருவாதிரைக்கு ஒருவாய் களியும் சாப்பிட வேண்டும். ஆனால் திருவாதிரையில் நடராஜ பெருமானை தரிசிப்பது எல்லையில்லாத ஆனந்தம் என்பதையும் உணர வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய மரபிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள்.
தில்லைக்குரிய மற்றொரு சிறப்பு இந்த வீதிகளில் அவனுடைய தேர் பவனி வருவதாகும். மாமன்னர்கள் சோழ மன்னர்கள் காலத்தில் தில்லை அம்பலவாணனுடைய தேருக்கு பொற்தகடுகள் வேய்ந்து பொற்கோயிலாகவே அதை ஆக்கியிருக்கிறார்கள். அதை ஒரு கல்வெட்டு நகரும் கோயிலாகவே அதை சொல்கின்றது.
சிதம்பரத்தினுடைய ஆகாய தத்துவத்தை விவரிக்கிற விதமாய் பொன்னம்பலத்தில் நடராஜ பெருமான் சந்நிதியில் சிதம்பர ரகசியம் என்கிற ஒரு அற்புதமான ஏற்பாட்டை பெரியவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சிதம்பர ரகசியம் என்பது ஒரு திரு அம்பல சக்கரம் என்று அதனை பற்றி திருமூலர் திருமந்திரத்தில் விரிவாக எழுதுகிறார். அது ஒரு திரையால் மறைக்கப்பட்டிருக்கும். அந்த திரையை அகற்றி தீபாராதனை காட்டுவார்கள். மாயை என்கிற திரை அகலுகிற போது உள்ளே இருக்கக்கூடிய வெளியில் சிவத்தை நம்மால் உணர முடியும் என்பதனைத்தான் இந்த குறியீடு, இந்த கோட்பாடு நமக்கு உணர்த்துகிறது. அதனால்தான் சிதம்பரத்தினுடைய ஆகாய தத்துவத்தை மூன்றாக பிரித்து சொன்னார்கள். பூத ஆகாயம், மன ஆகாயம், சிதாகாயம் என்று சொன்னார்கள். மனிதன் சிலவற்றை பார்த்து உணர்கிறான், காட்சி பிரமாணம் என்று சொல்லுகிறார்கள். சிதம்பரமாகிய திருத்தலத்தை தரிசிப்பது பூத ஆகாயம். மன ஆகாயம் உள்ளுணர்விலே அவன் உணர்வது, இப்படித்தான் இருக்கும் என்று தனக்குள்ளேயே ஒன்றை தருவித்துக் கொள்ளுதல், சிவத்தன்மையை தனக்குள்ளேயே பிரதிஷ்டை பண்ணி பார்த்தல், தனக்குள் இருக்கிற வெளியை மன ரீதியாக உணர்தல், இது மன ஆகாயம்.
இதனை ஆன்மீக ரீதியாக உள்நிலை அனுபவமாக கொண்டு வருவது சித்தாகாயம் என்று சொல்கிறார். சித்தமாகிய உள்நிலையில் இருக்கக்கூடிய ஆகாயம் என்று அதற்கு பெயர். எனவே சிதம்பர ரகசியம் என்று அவர்கள் வலியுறுத்துவதே ஆகாய தத்துவத்தை தான் என்பதையும் சிதம்பரத்திற்கு போகிற அனைவருமே உணர முடியும்.
நடராஜர் திருமேனி என்பது பஞ்சபூத தத்துவங்கள் உள்ளடக்கிய ஒரு திருமேனி வடிவமாகும். நடராஜருடைய வடிவத்தில் கீழே பீடம், பத்திர பீடம் என்று இருக்கும். அதன் மீது கமல பீடம், கமல பீடத்தில் இரண்டு மகரவாய்கள் இருக்கும். இவை அனைத்தும் அந்த பூமி என்பதனுடைய நிலம் என்பதனுடைய வெளி உருவகமாக காட்டப்பட்டிருப்பவைதான் அந்த திருமேனியில். அடுத்து அந்த மகர வாயிலிருந்து மிக நீண்ட ஒரு வட்ட திருவாசி இருக்கும். அந்த திருவாசியின் ஓரங்களெல்லாம் சோதி வடிவமாக இருக்கின்ற தீச்சுடர்கள் காணப்பெறும். இது அந்த திருவாசி என்பது ஆகாசத்தினுடைய உருவகம். அடுத்து அந்த தாமரை மலர் மீது புள்ள பூதம் படுத்திருக்கும். அதற்கு முயலகன் என்று தமிழில் சொல்லுவர், அபஸ்மார புருஷன் என்று வடமொழியாளர் குறிப்பிடுவர். அந்த முயலகன் என்பது இந்த உலகத்தில் இருக்கிற தீமைகள் அத்தனையுடைய ஒட்டுமொத்த ஒரு வடிவமாகும். அந்த வடிவத்தின் மீது, அதன் முதுகின் மீது நின்று கொண்டு பரமன் ஆடுகிறான். அவன் சுழன்று ஆடுகிறான். அவன் நடனம் என்பது ஒரு உரைநிலை அல்ல, அது தொடர்ந்து சுழன்று ஆடுகிறான். அவன் சுழன்று ஆடும்போது அவனுடைய ஒரு கையில் தீயகல் இருக்கின்றது, அதிலிருந்து தீச்சுடர் எழுகின்றது. ஒரு கரத்தில் துடி என்கிற உடுக்கை இருக்கிறது, அதிலிருந்து பஞ்சமகா சப்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு கையால் அனுகிரகம் காட்டுகிறான், ஒரு கையை கீழே தொங்கவிட்ட நிலையில் ஒரு காலை தூக்கி ஒரு காலை இருத்தியுள்ளான். இப்போது அவன் அந்த ஆகாச பெருவெளியினுடைய ஒட்டுமொத்தமான அந்த பேராற்றலுடைய வெளிப்பாடாக அந்த பரமன் காணப்படுகிறான். அவனுடைய விரிசடைகளில் கங்காதேவி காணப்படுகிறாள். அந்த கங்காதேவி என்பது நீரின் வடிவமாகும். அடுத்து அந்த கையில் இருக்கின்ற எரியகலில் இருக்கின்ற சுடர் தீயினுடைய வடிவத்தை குறிப்பதாகும். அவனுடைய விரிசடைகளும் இடுப்பில் இருக்கிற உதரபந்தம் பறக்கும், இவைகளெல்லாம் காற்றை குறிப்பிடுவனாகும். இவ்வாறு ஐந்து பூதங்களையுமே அந்த திருவடிவத்திற்குள் நாம் புதித்தவாறு காண்கின்றோம்.
இந்த சிதம்பரத்துக்கு வந்து போகாத ஞானிகள் இல்லை என்று சொல்லலாம். குறிப்பாக சைவ சமயத்தினுடைய ஆச்சாரியார்களாக போற்றப்படக்கூடிய நால்வர், இவர்கள் நால்வரும் அங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் சிதம்பரத்திற்கு அந்த கோயிலினுடைய தெற்கு கோபுரம் வழியாக உள்ளே வந்திருக்கிறார்.
திருநாவுக்கரசர் பெருமான் மேற்கு கோபுரம் வழியாக வந்திருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் வடக்கு கோபுரம் வழியாக வந்திருக்கிறார். மாணிக்க வாசகர் கிழக்கு கோபுரம் வழியாக வந்திருக்கிறார். இந்த நான்கும் நான்கு வெவ்வேறு பாதைகளை உணர்த்துவதாக அமைந்திருக்கின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற அந்த நான்கு பாதைகளை உணர்த்துவது போல இவை அமைந்திருக்கின்றன. உள்ளே போய் நடராஜ பெருமானுடைய தரிசனம் எப்படி இருக்கும் என்பதை ரொம்ப அருமையாக திருநாவுக்கரசர் நமக்கு உணர்த்துகிறார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், அண்ட சிதம்பரம் பிண்ட சிதம்பரம் என்று. இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய வெளியாகிய ஆகாயத்தை அண்டத்தில் இருக்கிற வெளியோடு கலப்பதுதான் அந்த ஆகாய தலத்தில் நமக்கு ஏற்படுகிற ஒரு நன்மை என்பதையும் நாம் பார்த்தோம். இது எப்படி சாத்தியமாகிறது? இந்த பிண்ட சிதம்பரம் அந்த அண்ட சிதம்பரத்தோடு ஒன்று இருக்க வேண்டும். நிறைய பேர் கோயிலில் போய் பிரகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு ஊர்க்கதையெல்லாம் பேசுவார்கள். இந்த கோயில் எவ்வளவு பரப்பளவு இருக்கும், இங்கே வந்து போவதற்கு எவ்வளவு செலவாகும், கட் இதையெல்லாம் பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் உள்ளமானது அங்கே இருக்கக்கூடிய அந்த அண்ட சிதம்பரத்தோடு இந்த பிண்ட சிதம்பரம் ஒன்ற வேண்டுமா? அப்படி ஒன்றுகிற போது அந்த வழிபாடு எப்படி நிகழும் என்பதை திருநாவுக்கரசர் சொல்லுகிறார். ஒன்றி இருந்து நினைமின்கள் என்கிறார். யோகா என்ற சொல்லுக்கே பொருந்துதல் என்று பொருள் என்பார் நம்முடைய பதஞ்சலி. அதுபோல் ஒன்றி இருந்து நினைதல் என்றால் அந்த பிண்ட சிதம்பரமும் அண்ட சிதம்பரமும் பொருந்தி இருத்தல் என்று அதற்கு பொருள். அப்படி இருந்தால் சிவபெருமானுடைய திருக்குறிப்பு என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் திருக்குறிப்பு என்று சொல்லுகிறார்.